வணக்கம் சரவண பவதாரணி.
வணக்கம் அண்ணா.
தொடர்ந்து நிறைய வித்தியாசமான சுற்றுகளை கடந்து இந்த சுற்று ஓவிய சுற்று. நீங்க தேர்வு பண்ணியிருக்கிற ஓவியம் அங்கே வண்ண திரையில காட்டப்பட்டிருக்கு. அதுல அழகா ஒரு வாசகமும் எழுதியிருக்கு. அந்த ஓவியம் என்ன சொல்லுது, அந்த வாசகத்தின் பொருள் என்ன, எல்லாவற்றையும் சரவண பவதாரணி அவங்களுடைய உரையில சொல்ல போறாங்க அப்படிங்கிறது எங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ஓவிய சுற்றுல மிக சிறப்பான உரையை சரவண பவதாரணி வழங்க கைத்தட்டல்களால நாங்க வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
நன்றி ஐயா.
சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
விரல்களால் விதி செய்வோம். விரல்களுக்கு கவசமாய் பேனாமுனை தெரிக்கின்ற எழுத்துக்கள் மைகளாய் விதியை மாற்ற. சிவப்பு ரத்தம் சிந்தி பெற்றோம் சுதந்திரம். அதன் பெருமையை காக்க கருப்பு மையை தடவி விரல் நீட்டி உரக்கச் சொல்கிறோம், இனி ஒரு விதி செய்வோம் ஒற்றுமையாய். இதுதான் இந்த படம் எனக்கு கொடுத்த பாடம். பாடம் நடத்தி பின் கேள்வி கேட்கும் ஆசிரியரை போல ஒரு கேள்வியும் இப்படம் என்னிடம் கேட்கிறது. நாளைய இந்தியாவே, நீயாவது நூறு சதவீதம் வாக்குப்பதிவை தந்துவிட மாட்டாயா என்று. நிச்சயம் தருவோம். நூறு சதவீத வாக்கு எங்கள் இலக்கு. எங்களது தலைமுறை மட்டுமல்ல, இனி அடுத்து வரும் அனைவரையும் எங்களையே பின்தொடரவும் செய்வோம். இது சத்தியம். எப்படி சத்தியம் செய்தாய் என்கிறீர்களா? பள்ளிக்கூடங்கள் வாய்ப்பை கொடுக்கின்றன, எனது ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம். நாம் அனைவரும் இந்திய வாக்காளர். இந்நாடே எமது பெருமிதம். அள்ளிக் கொடுக்கும் கொடைகளிலே பாரதத்தின் பெருமைதனை பாரெங்கும் பறைசாற்றும் வாக்களித்தல் ஒன்றேதான் நனி சிறந்த நன்கொடையாம் என்று தேர்தல் பள்ளிப்பாடல் கற்றுத்தருகிறது. ஜனநாயகம் என்ற சொல்லிற்கு மக்களால் ஆளப்படுதல் என்று பொருள். மக்களால், மக்களுக்காக, மக்களே செய்யும் ஆட்சி மக்களாட்சி. இங்கே மக்களாகிய நாம் தான் உண்மையான தலைவர்கள். நாம் தேர்ந்தெடுக்கும் அலுவலர்கள் தான் ஆளும் தலைவர்கள். தேர்ந்தெடுக்கும் நாள் தான் தேர்தல் திருநாள். தேர்ந்தெடுக்கும் ஆலயம் தான் வாக்குச்சாவடி. இத்தனை பெரும் பெருமைக்குரிய நாள் இன்று ஏதோ ஒரு விடுமுறை நாளாகிவிட்டது. மிகவும் வருத்தத்திற்குரியது. வாக்கு செலுத்தும் நாள் விடுமுறை நாள் அல்ல, மாற்றத்தை விதைக்கும் நாள். அடுத்த ஐந்தாண்டு கட்டமைப்புக்கு அடித்தளம் இடும் நாள். ஒவ்வொருவரும் வாக்களிக்க காரணம் தேட வேண்டியதில்லை. வாக்களிப்பது சட்டப்பூர்வ கடமை. இல்லை என்றாலும் அது கட்டாயமாக செய்ய வேண்டும். இல்லை, கட்டாயமாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு திருவிழாவையும் எப்படி கொண்டாடுகிறோம்? தேர்தல் திருநாள் மட்டும் விதிவிலக்காகிவிட்டதா என்ன? இனி கொண்டாடுவோம். உறவுகளோடும் உரிமைகளோடும் கொண்டாடுவோம். ஜாதி, மதம், மொழி என்ற எந்த பிரிவினையும் இல்லாமல் தேசத்திற்காக கொண்டாடுவோம். ஒவ்வொரு மனிதனும் தன் பெற்றோருக்கு கடமைப்பட்டது போல் தாய் நாட்டிற்கும் கடமைப்பட்டவரே. தாய் நாட்டிற்கும் தாய் மதத்திற்கும் உண்டான கடமைகளை எந்தவித எதிர்பார்ப்புமின்றி செய்ய வேண்டும். அதுதான் ஜனநாயக கடமை. கடமையை செய்வதற்கு காசு எதற்கு? விற்பதற்கு ஓட்டுரிமை ஒன்றும் வியாபார பொருள் அல்ல. என் ஓட்டு விற்பனை கன்று என்பதை நெஞ்சுரத்துடன் உரக்கச் சொல்வோம்.
எந்தவித சமரசமும் இன்றி அனைவருக்கும் கிடைக்கும் வாய்ப்புதான் இந்த ஓட்டுரிமை. தேவை என்று கேட்பவர்கள் கிடைத்தவுடன் அதனை உதாசீனப்படுத்துவதைப் போல உரிமை வேண்டும் என்று கேட்பவர்கள் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் அல்லவா? சரி, ஏன் இதுவரை நூறு சதவீதம் வாக்கு பதிவாகவில்லை? சிந்தித்தோமா? நான் ஒருவன் ஓட்டு போடலனா இப்ப என்ன ஆக போகுது என்ற எண்ணமும், ராமன் ஆண்டால் என்ன ராவணன் ஆண்டால் என்ன என்ற விரக்தியின் வெளிப்பாடும் தான் காரணம். ஒவ்வொரு தாயும் தன் பிள்ளை நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற வேண்டும் என்று விருப்பப்படுவதைப் போல பாரத தாயும் விரும்ப மாட்டாளா? தாயின் விருப்பத்தை நிறைவேற்றாதவரெல்லாம் ஒரு பிள்ளையா? நாமெல்லாம் வருங்கால தலைமுறையின் இன்றைய விதைகள் அல்லவா? நம்மால் முடியவில்லை என்றால் இனி யாராலும் முடியாது என்பதை நினைவில் கொண்டு கடமையாற்றுவோம். சரி, நூறு சதவீதம் வாக்கை பெற என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும். பொது தேர்வில் தோல்வி அடைந்தவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்து தேர்வு வைப்பதைப் போல ஓட்டு போட தவறியவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். இரண்டாம் முறை வாய்ப்பளித்ததிலும் அவர்கள் ஓட்டு போடவில்லை என்றால் அரசு தரும் எந்த சலுகைகளும் அந்த குடிமக்களுக்கு இல்லை என்று உறுதி செய்ய வேண்டும். முக்கியமாக தேர்தல் குறித்தும் இந்திய அரசியலமைப்பு குறித்தும் பாடத்திட்டங்கள் ஆறாம் வகுப்பு முதல் கட்டாயமாக்கப்பட வேண்டும். தேர்தலுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாக வேட்பாளர் மற்றும் வாக்காளர் அனைவருக்குமான சான்றிதழ் வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். இவை அனைத்தும் போட்டியாளர்களுக்கே தவிர பார்வையாளர்களுக்கல்ல. ஆனாலும் விளைவை எதிர்கொள்ள இருப்பவர்கள் சற்று பொறுப்பாகவும் இருக்க வேண்டியது அவசியம் என்பதால் இத்தேர்வு வாக்காளர்களுக்கும் பொருந்தும். பொது தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு எவ்வளவு அறிவுரைகள் பள்ளியிலும் வெளியிலும், அதே போல வாக்காளர்களுக்கும் வழங்குங்கள். பள்ளியில் சாரண சாரணியர் இயக்கம், நாட்டு நலப்பணி திட்டம் போன்ற குழந்தைகள் பாராளுமன்றத்தை கட்டாயமாக்குங்கள். அதன் செயல்பாட்டை ஆவணப்படுத்துங்கள். நூறு சதவீதம் வாக்கை பெற இது போன்ற திட்டங்களை சிந்திப்போம், செயல்படுத்துவோம். எந்த மாற்றங்களும் ஒரே நாளில் நிகழ்ந்து விட போவதில்லை. இவையெல்லாம் பாதைகளே. நல்ல தலைவர்களாக உருவாக்க, நல்ல தலைவர்களை உருவாக்க, கிடைத்த உரிமையை நிலைநாட்ட ஓட்டுரிமை மூலம் உரக்கச் சொல்வோம். இனி ஒரு விதி செய்வோம் ஒற்றுமையாய் என்று கூறி எனது உரையை பாரத அன்னைக்கு சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரவண பவதாரணிக்கு இன்னும் ஒரு கூடுதலான உற்சாகமான கைத்தட்டல்கள்.
நன்றி ஐயா.
ஒரு வித்தியாசமான ஓவியம், அதில் ஒரு வித்தியாசமான சிந்தனையும் உட்செலுத்தி மிக சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. நீங்கள் பேச பேச இரண்டு நடுவர்களுமே ரொம்ப நுட்பமாக உங்க உரையை கவனித்து கேட்டிருக்கிறாங்க. என்ன மதிப்புரைகளை சொல்ல போறாங்கன்னு கேட்கலாமா? முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஒரே வரியில் சொல்லணும்னா, இந்த சுற்றுல இந்த படம்பார் கதை சொல்லல ஒருத்தங்க தேர் பற்றி பேசினாங்க, ஒருவர் முதுமை பற்றி பேசினாங்க, இன்னொருவர் தன்னம்பிக்கை குறித்து பேசினாங்க. இந்த சங்கராவினுடைய தமிழெங்கள் உயிர்மையினுடைய நோக்கமே சமூகத்தினுடைய அவலங்களை சுட்டிக்காட்டி குட்டிக்காட்டி அதை சரி செய்வதற்கான ஒரு யுத்த களமாக இது இருக்கிறது என்பதற்கு இந்த குழந்தையின் பேச்சு ரொம்ப சுவைபட பேசினீர்கள். இந்த இப்போ உடனடி தேர்வு மாதிரி உடனடி தேர்தல் வச்சு ஓட்டு போடாதவங்களையும் போட வைக்கணும், அப்பையும் போடலைன்னா அவங்களுக்கான நலத்திட்டங்களை ரத்து செய்யணுங்கிற இந்த புதிய சிந்தனை இருக்கு பாருங்க. இந்திய தேர்தல் ஆணையம் கவனத்தில் கொள்ளக்கூடிய வகையில் சங்கரா ஒரு போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. வாழ்.
நன்றி ஐயா.
தொடர்ந்து படம் பார் கதை சொல் சுற்றுக்கு ஒரு படத்திலிருந்தே நாங்கள் அழைத்திருக்கிறோம்னு சொல்லுகிற அன்பு அற்புதமான திரைக்கலைஞர், மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் மைப்பா அவர்கள்.
நோட்டா கூட போடு ஓட்டு, ஆனால் போ, அந்த பூத்துக்கு போ, உன்னுடைய கடமையை செய். நம்ம லெட்டர்ஸ் டு the editor பேசுகிறதோ, பஸ் ஸ்டாண்டில் நின்று பேசுகிறதோ, நாடு சரியில்லைன்னு சொல்கிற முக்கால்வாசி பேர் ஓட்டே போட போக போகிறதில்ல. என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். ஆனால் பிரமாதமாக சொல்லியிருக்காங்க.
நன்றி ஐயா.
இது ஒரு தேக நலன் சார்ந்த சிந்தனை இல்லை, தேச நலன் சார்ந்த சிந்தனை.
நன்றி ஐயா.
அன்பு அண்ணன் மைப்பா அவர்களுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை வாழ்த்துரைகளை வழங்கி இருக்கிறாங்க. சரவண பவதாரணிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், பாராட்டுக்கள். அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.